ஆனால் அந்த வண்டி வந்து ஸ்ரீபெரும்புதூர் கண்ணாடி கிளாஸ் கம்பெனியாண்ட நின்று இந்த வண்டி ஒரு திருடன் வந்து ஏறி வண்டி இருபது கிலோமீட்டர் எடுத்துகிட்டு போயிட்டான். எடுத்துகிட்டு போயிட்டான் வண்டியை. அதாவது கார் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த கார் தான் எடுத்துகிட்டு போயிட்டு மடக்கி இருபது கிலோமீட்டர் மடக்கி பிடிச்சிட்டாங்க. அதான் ஆளையும் பிடிச்சாச்சு.
ஏய் சதீஷா, காரட்டை வந்து ஒப்படைச்சிடும்.
நீ ஒப்படைக்காத, போலீஸ்காரனே இங்க வருவான்.
இங்க வர சொல்லு, அங்க நீங்க
ஊருக்கு போன் போடு, இந்த இடத்துல நிக்குது
இந்த அவர் தான் அவர்.
நீங்க பப்ளிக்லயே ஒப்படைச்சிருங்க.
வண்டி அப்படின்னு பப்ளிக் இருக்கும்போது ஒப்படைச்சாதான் பிரச்சனை இல்லை.
இங்கே வர சொல்லி, இங்கே வண்டி ஆண்டே ஒப்படை.
ஊருக்கு போன் போடு, அப்பதான் அவன் ஆளை அமுச்சு விடுவான்.
ஃபோன் தான் போடல, நானே போட்டு பார்த்தேன் ஃபோன் இது.
ஆமா,
ஆளை பிடிச்சி அடிச்சு ஓத்திக்கிட்டு இருக்காங்க மக்கள்லாம் சேர்ந்து, சீக்கிரம் ஆளை அமுச்சு விடுங்க அப்படின்னு.
இப்போ உங்களுக்கு வேண்டப்பட்டவர் யாரு?
இந்த இவர் தான்.
உங்களுக்கு உங்களுக்கு வேண்டப்பட்டவர் யாரு இருக்காரு இங்க?
இதோ இருக்காங்க எல்லாமே நம்ம வண்டி நாலு வண்டி பக்கத்துல எடு
இதை அப்படியே வீடியோ எடு, இது ஃபுல்லா வீடியோ எடு. நிக்கிற மக்கள் பொதுமக்கள் எல்லாம் சேர்த்து எடு.
பண்ணணும் ஒன்னா
அவர் டீ குடிக்கிறதுக்கு இப்படி வரதுக்குள்ள வண்டி எடுத்துன்னு போயிட்டு
ஏன்னா போலீஸார் வந்தவொடனே என்ன ஏதுன்னு கேட்பாரு, இதெல்லாம் அனுப்பிச்சு விட்டுருங்க. வேலை
இங்க டீ கடையில் கேட்டா கூட யாருன்னா நம்பர் கொடுப்பாங்களே. சிறுபெரும்புதூர் ஸ்பீட்ல போறான். போய் காரை போய் மெதுவா பிரேக் அடிச்சு ஸ்லோ பண்றாங்க. ஆள் நிக்கல, கார் மேல வர மாதிரி வரும்.
எல்லாம் பப்ளிக் அப்படியே ஃபுல்லா வீடியோ எடு.
ஆளே தட்டணும்.
அங்கே போய் குச்சி எடுத்துன்னு வர போறாரு, ஓடிறான். அவன் பண்ண ஓடுறான்.
நீ நவந்தா கூட அவன் ஏற்றி ஓடிடுவான்.
என்னது கை கொடுங்க, சாவடிச்சிடும். இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் என் கையில இருந்தா வீட்டில் போட்டு ஏற்றிட்டு நான் கிளைம் பண்ணிட்டு போயினே வந்துடுவேன். அதான் வீட்டில் போட்டு ஏற்றிட்டு கிளைம் பண்ணிட்டு போயினே வந்துடுவோம். ஒன்றும் இல்லை, ஓனர் கம் டிரைவர் தான் பார்த்துக்கோ. நாங்கள் பேச.
அப்படியே பப்ளிக்கே சேர்ந்து எடுத்துக்கங்க. கே- இது எல்லாத்தையும் சேர்த்து எடுத்துங்க. அவர் போலீஸ்கிட்ட ஒப்படைச்சிருங்க.